Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆர்வலர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம் ஜீவா.
vijayadharani மேடம் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க,
யார் நம்ம வீரமங்கை விஜயதாரணியா? இதில் காங்கிரஸ்லேருந்து போனாங்களே அவங்களா?
காங்கிரஸில் மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவங்க அவங்க vijayadharani அவர்கள் வந்து இப்போ வந்து பொதுக்கூட்ட மேடைகளில் சொல்லியிருக்கிறாங்க, பாஜகவுக்கு நான் வந்து ஆறு மாதத்துக்கு மேலே ஆச்சு, பதவி கொடுப்பீங்கன்னு தெரிஞ்சு தான் வந்தேன், கொடுப்பீங்கிற எதிர்பார்ப்புடன் தான் நான் வந்தேன்.
ஆ, அவங்க தான் வீரமங்கையா?
ஏன்னா பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற கட்சி பாஜக, அதனால் எனக்கு கண்டிப்பாக பதவி கொடுப்பீங்கன்னு நினச்சேன். ஆனால் ஆறு மாதமாச்சு எந்த பதவியும் இல்லையே அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எல்லா கட்சியிலையும் சேர்றப்ப எல்லாரும் எதிர்பார்ப்போடு தான் சேருவாங்க. அது ஒன்றும் பெரிய vijayadharani மேடம் மட்டும் இப்படி கேட்டிருக்காங்க அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இவங்க அதை கேட்டது எந்த இடம்னா ஒரு பொதுக்கூட்ட மேடையிலேயேங்கிற மாதிரி பேசிட்டாங்க. அவங்க கட்சிக்குள்ளே பேசலை, இந்த எனக்கு எதுவுமே தரலைங்கிற மாதிரி பேசிட்டாங்க. அது கொஞ்சம் விமர்சனமாயிருக்கு. எதுவும் அவங்களுக்கு தரக்கூடாதுங்கிறதுல மாவட்ட வாரியாக சதி எதுவும் இருக்கா? கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிஜேபியில் எதுவும் தரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? பொன்னார் ஏரியா அது, அப்படி எதுவும் நடக்குதா? இல்லை tamilisai மாதிரி அந்த மாதிரி எதுவும் போட்டியாக நினைக்கிறாங்களா? இல்லை annamalai அவங்க வளரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? என்ன நடக்குது? ஏன் அவங்களுக்கு தரலை? அதுக்கு தகுதியானவங்க தானே மேடம்?
ஏன் அவங்களுக்கு தரலன்னு சொல்லி அந்த அம்மா காக்காயாக கத்திடுச்சு. நேஷ்னல் லெவலே லோக்கல் லெவலே ஒன்றும் நடக்கலை. நீங்கள் ஆனால் ஏன்ட்ட கேட்குறீங்க ஏன் தரல அப்படின்னு. ஆனால் நம்ம வெளியிலேருந்து காரணங்களை ஆராய்ச்சி பார்த்தோம் பா பார்த்தோன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த அளவு பெண்ணுக்கு முக்கியத்துவம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, தருவாங்க. மணிப்பூரில் பெண்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பல இடங்களில் பல மாநிலங்களில் அவர்கள் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தார்கள், அந்த முக்கியத்துவத்தை vijayadharani அவர்களுக்கு கொடுப்பாங்க. அது போன்றன்னு இல்லை, முக்கியத்துவத்தை கொடுப்பாங்க. அது கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுக்குழு செயற்குழுவில் பேசலை அப்படின்னா யார்கிட்ட பேசணும்? annamalai ட்ட தானே சொல்லணும். இந்த அம்மாவோட முதல் தப்பு என்னென்னா, முதல் தப்பு annamalai லாம் ஒரு மனுஷனா, இவெல்லாம் சின்ன பையன், இன்றைக்கி அரசியலுக்கு வந்தவன், அவனுக்கு வந்து மாநில தலைவர் கொடுத்துட்டாங்க. நான் வந்து மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினர், இந்த கட்சியில் வந்து மாநிலத்தில் வந்து ஒரு முக்கிய மகளிர் பிரிவு தலைவியாக இருந்திருக்கேன். நான் போய் annamalai ட்ட போய் சேர சேரலாமா கட்சியில்? நான் தேசிய அளவில் தான் சேருவேன். அவங்க எப்படி ஏமாற்றிருக்காங்க பாருங்க. நான் அங்கேருந்து annamalai தானே கூப்பிட்டு கேட்டிருப்பாங்க. ஒரு அம்மா வரேன்றாங்க, என்னப்பா அது என்ன அது என்னன்னு. அது வேஸ்ட்டு தான், இருந்தாலும் நீங்கள் பார்த்து முடிவு பண்ணிங்கன்றிருப்பாப்புல. தேசிய அளவு தான் சரி சரி நாங்கள் பார்த்துக்குறோம், நம்ம பாணியில் பார்த்துக்குறோன்னு. உடனே என்ன சொன்னாங்க, மறைமுகமாக தலைமறைவாச்சு, அங்கே போச்சு, டெல்லியில் செல்லா பண்ணி வச்சு போட்டு படுத்துக்கிச்சு, யார் யாரோ ஃபோன் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் தான் மாநிலத்துக்கு இதை இது மாநில தலைவர் பதவி கேட்குது இந்த அம்மாவுக்கு. என்ன இப்போ இன்றைக்கி போய் கேவலமாக போய் பொதுக்கூட்டத்தில் போய் நின்று கேட்டுக்கிட்டு இருக்க ஒரு ஆளுக்கு அவங்க கரெக்டாக தானே ஜட்ஜ் பண்ணுவாங்க. காங்கிரஸில் நான் சும்மாவாக ஜட்ஜ் பண்ணுவான்?
இந்த அம்மாவால் ஒரு ஆயிரம் பேரை கூட்ட முடியுமா? ஒன்றுமே முடியாது. பதவி மட்டும் பெருசாக எதிர்பார்த்துச்சு, போயிட்டு வாமான்ட்டாங்க. உன்னால் எந்த பிரயோஜனமும் கட்சி கிடையாது, கட்சினால தான் உனக்கு பிரயோஜனம். மூணு டைம்
செல்வ பெருந்தகை வருத்தப்படுறாரு, வருத்தப்படுறாங்களோ இதெல்லாம் நான் அன்னைக்கே சொன்னேன் கேட்கல நீங்கள் அப்படின்னு செல்வ பெருந்தகை சொல்கிறார்.
அதான் அதான் அதை தான் சொல்கிறேன். அப்போ செல்வ வந்து தலைவராக போடுற வரைக்கும் தலைமுறை ஆயிடுச்சு, ஃபோன் ஆஃப் பண்ணிடுச்சு, டெல்லியில் உட்காந்துருச்சு. இது மிரட்டல் விடுக்குது யாருக்கு? மத்திய காங்கிரஸுக்கு. அவங்க வந்து எவ்வளோ பெரிய ஆள், ராஜா ரெட்டி மகனே தூக்கி போட்டாங்க. ஏன்னா மிரட்டல் விடுத்தானே அவங்க போட போன
ஆனால் தூக்கி போட்டாங்க, நட்டம் காங்கிரஸ் தானே, அங்கே அவர் ஆட்சியை பிடிச்சிட்டார்ல ராஜசேகர ரெட்டி பையன்.
பிடிச்சி இப்போ என்னாச்சு அப்படின்ற இருக்கு.
சொல்கிறேன், பல நேரங்களில் காங்கிரஸ் வந்து நல்ல ஆளுமைகளை தலைவர்களையுமே மாநிலத்தில் கண்டுக்காம விட்டுருக்குல்ல, மூப்பனாரை விட்டுருக்கு, மூப்பனார்.
இல்லை, காங்கிரஸ் கண்டுக்காம இருக்கு. அந்த அளவுக்கு விஜய் அந்த நாடு அந்த அளவுக்கு vijayadharani அந்த அளவுக்கு ஒருத்தர் இல்லாத ஆள் தான், ஒருத்தர் இல்லாத ஆள் கிடையாது.
ம் இல்லை சொல்கிறேன் சொல்கிறேன் போ. ம்
ஜெயலட்சுமி விஜயதாரணிக்கு எம் எம்எல்ஏ இல்லைன்னா எம்பி கொடுக்கலாம், இதுக்கு மேலே அதுக்கு ஒர்த்து கிடையாது.
அவங்க எம்பி கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து எம்எல்ஏ ஆகிட்டேன், எனக்கு ஒரு எம்பி கன்னியாகுமரி எம்பி கொடுங்கன்னு கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அது இல்லை, அதெல்லாம் கேட்கல. அந்த அம்மா கேட்டது மாநில தலைவர்.
காங்கிரஸ் மாநில தலைவர்.
ஆமாம், ஏன் பெண்கள் வரக்கூடாதா, பெண்கள் பார்க்க முடியாதான்னா உங்களால் ஒரு ஐநூறு பேரை கூட்ட முடியுமா, ஆயிரம் பேரை கூட்ட முடியுமா?
ஓ, செல்வ பெருந்தகை தட்டிடுவார்.
ஆமாம், அதில் சில யாரை இப்போ ரிலீஸ் பண்ணுறாங்கன்ற டைமில் போய் டெல்லியில் உட்காந்துக்குச்சு. என்னை சொன்னீங்கன்னா நான் வருவேன் கட்சி ஆஃபீஸ், என் பேரை சொல்லலைன்னா நான் பிஜேபியில் சேர்ந்துடுவேன் அப்படின்னு தான் உட்காந்துருந்துச்சு.
ஆனால் ஒரு பெண் காங்கிரஸ் தலைவர் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து அப்போ பாஜகவுக்கு tamilisai போட்ட மாதிரி காங்கிரஸ் vijayadharani போட்டிருந்தா கொஞ்சம் கட்சி சுறுசுறுப்பாக தானே இருந்திருக்கும். ஈவி கேஸ் இருந்த மாதிரி இவங்க ஒரு பயங்கர சர்ச்சையாக பேசுவாங்க, சத்தமாக பேசுவாங்க, விவாதங்களெல்லாம் அடித்து பிஜேபியோட மல்லு கட்டுவாங்க. vijayadharani போட்டிருந்தா ஒரு விறுவிறுப்பாக தானே இருந்திருக்கும்.
உங்களுக்கு YouTube க்கு ஒரு விருப்பம் இருந்திருக்கும், கட்சிக்கு விறுவிறுப்பாக இருக்கணும்ல, கட்சி கால
ம் கட்சி டேய் உனக்கு YouTube போட்டுக்கிறதுக்காடி என் கட்சியை காமெடியாக்க சொல்றியாக்கிறீங்களா?
காமெடி பீஸாக சொல்கிறீங்களான்ற மாதிரி நீங்கள் வந்து அந்த அம்மையாரெலாம் போட்டால் ஏற்றுக்க மாட்டாங்க. இந்த டிஎம்கேலாம் டிஎம்கே ஏற்றுக்க மாட்டாங்க.
கட்சியா மக்களா? ம்
மக்கள்கிட்டையும் பெரிய அளவில் அந்த அம்மா நெருங்க முடியாது. அதெல்லாம் ஜெயலலிதா நினச்சா என்னன்னு தெரியல. முதல்ல உங்களுக்கு செல்வாக்கு இருந்தால் தாங்க கொடுப்பாங்க.
அவங்க தான் சொல்லியிருக்காங்க, மூணு முறை தொடர்ந்து ஒரே விளவங்கோடு தொகுதியில் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கேன்னா மக்கள் செல்வாக்கு இல்லாமலா?
சுயேட்சையாக நின்னா சுயேட்சையாக நின்னா நான் எதில் நின்னேன்? திமுக கூட்டணியில் காங்கிரஸில் நின்று எந்த நான் நிறைய போட்டாலும் செய்யும். புரியுதா உங்களுக்கு? அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து கார்த்திக் சிதம்பரமே ஜெயிச்சிட்டாப்புல. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து விஜயதாரணியை சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்?
கார்த்தி சிதம்பரமும் தலைவராக ஆசைப்பட்டார்.
ஆமாம், எல்லோரும் ஒரு ஆசைப்படுறது தானே எல்லாமே. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என்னாச்சுன்னா, தேசிய தலைவர்கிட்ட தான் சேருவேன்னா அவங்க என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? ஆ வந்துடுங்க அப்படின்ட்டாங்க.
ம்
இது இங்கே விலகிருச்சு, காங்கிரஸில் தூக்க போகிறாங்கன்னு பிஜேபிக்காரன் தெரிஞ்சு போச்சு, இது செல்வாக்கு இல்லைன்றது தெரிஞ்சு போச்சு. சரி, தேசிய தலைவர்கிட்ட தான் சேருவீங்களா? நீங்கள் மாநிலத்தில் போய் annamalai தலைமை இல்லை இல்லை அண்ணாமலைக்கெலாம் அண்ணாமலையெல்லாம் ஒரு ஆளே கிடையாது, புள்ளக்கா பையன், சின்ன என்னோடய அரசியலில் ஒன்றுமே இல்லைன்னு இந்த அம்மா சொல்லி நம்ம சொல்லலை. சொன்னோடனே சரி வாங்க தேசிய தலைவர்கிட்ட சேரலாம்னு சொல்லி கூப்பிட்டு போயிருக்கேன். உடனே இந்த அம்மாவும் அங்கே ரகசிய இடத்துல வந்து ஃபோனை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிவிட்டு நேராக வண்டியில் அங்கே போகுது. அங்கே போனால் நட்டாஜி இருப்பார், நம்ம ஜி இருப்பார், இல்லை ஜி இல்லைன்னா கூட நட்டாஜி அமித்ஷா ஜி இருப்பார். அவங்க முன்னிலையில் சேர்ந்தோன்னா இந்த மாதிரி நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்பாங்க. இந்த மாதிரி காங்கிரஸில் மாநில தலைவர் கேட்டேன் கொடுக்கல, நீங்கள் எனக்கு கொடுங்க, இந்த தேசிய அளவில் ஏதாவது ஒரு பதவி கொடுங்க, சைரன் வச்ச காரில் போகிற மாதிரின்னு. அப்போ அவர் சொல்லியிருக்கார், சைரன் வச்ச காரு இப்போ யாருமே யூஸ் பண்ணக்கூடாது, நாங்களே சட்டம் போட்டோமே, அப்போ உங்களுக்கு என்ன போஸ்டிங் கொடுக்குறது, சரி போங்க பார்த்துக்கலாம் யா அப்படின்னு நினச்சது இந்த அம்மா. ஆனால் கொண்டு போய் கட்சி ஆஃபீஸில் போய் பார்த்தா முருகன். ஆனால் நம்ம முதல்ல முருகனை பார்த்து மதிக்கவே இல்லையா. அப்படி பார்த்துட்டு வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை, இந்த ஆள் ஏன் இங்கே வந்திருக்காரு,
நாங்கள் முக்கியமான ஒரு இதுக்காக பிரதமர் நட்டாவெல்லாம் பார்க்க வந்திருக்கேன், இவர் வேற வந்திருக்காரு இப்போ.
இப்போ வந்து பிரதமர் இவங்க வந்திருக்கேன், இந்த ஆள் ஏன் உட்காந்துருக்கான்ட்டு முருகன்லாம் இப்போ முருகன் அண்ணாமலே புலங்கா பையன் அப்படின்னா இந்த அம்மாவுக்கு முருகன் எப்படி இருக்கும், யாருன்னே தெரியாதுன்னு அப்படி உட்காந்துருந்துரு கால் மேலே கால் போட்டு. அப்புறம் அடுத்து வந்து கட்சி சொல்லியிருக்காங்க, வாங்கம்மா ஜாயின் பண்ணிட்டீங்களா, எல்லாம் சால்வெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா, பூங்கொத்தெல்லாம் எடுத்துகிட்டு, ஆமாம் ஆமாம் சார் வாங்க அப்படின்னு வந்து நில்லுங்க அப்படின்ட்டுருக்கேன். நின்றுருக்கு. டக்குன்னு முருகன் எந்திரிச்சு வந்திருப்பார். என்ன இது பார்த்துருக்கு, என்ன முருகன் வர்றாரு, கூட நிக் ஃபோட்டோவில் நிற்கிறக்காக வர்றாருன்னு நினச்சிச்சு.
நீங்களும் ஃபோட்டோவில் ஃபோட்டோவில் நீங்களும் வரீங்களா? சரி சரி.
முருகன் வர்றாருன்னு நினச்சோடனே டக்குன்னு பார்த்தா முருகன் ஆ கொடுங்க, அவனை அங்கே கட்சியில் டெல்லிக்காரன் ஹிந்தியில் சொல்லியிருக்கான், இதை கொடுங்க பூங்கத்தை கொடுங்கன்னொடனே ஷாக்கு. கொடுத்தா ஆகணுமா, மத்திய அமைச்சர் முருகன்ஜி முன்னிலையில் vijayadharani அவர்கள் எம்எல்ஏ சேர்றாங்க அப்படின்னோடனே ஷாக். அப்படி ஒன்று டக்குன்னு வேறு வழியே இல்லை. பூங்கத்தை கொடுத்து முருகனுக்கு ஒரு சால்வையை போட்டு வந்தால் அப்புறம் இவங்க ஜி நட்டாஜி, நட்டாஜிலாம் ஊர்லேயே இல்லையேன்ட்டுருக்காங்க, காஷ்மீரில் இருக்கார் இவர். அது எலெக்ஷனுக்கு முன்னாடி அமித்ஜி அமித்ஜியே அமித்ஜி இருக்கார், என்ன விஷயம் இல்லை, அவர் அவர் முன்னிலை அவரெல்லாம் வந்து உங்களெல்லாம் பார்த்து சேர்ப்பாராங்க, தேசிய த தலைமையில் சேரணும் நீங்கள், இவர் தான் தேசிய தலைவர் முருகன், மத்திய அமைச்சர் இந்தியாவுக்கு முழுவதும் அப்படின்னு.
ம்
பாவிகளா, நம்ம அமைச்சர் ஆகலான்னு பார்த்தா ஒரு டம்மி பீஸ் அமைச்சர்கிட்ட வந்து நம்மளை கட்சியில் சேர விட்டாங்களேன்னு அதோட ம மனம் நொந்தது தான். வெளியே உடனே வரவும் முடியாதுல்ல, நீங்கள் அங்கேருந்து விலகிறேன்னு சொல்லிட்டீங்க காங்கிரஸ்லேருந்து, மனம் நொந்து வண்டி ஏறினது தான். சரி அங்கே தருவாங்கன்னு பார்த்தா annamalai இங்கே ஏன்ட்ட கே ஏன்ட்ட கேட்காமையா போகிற நீ அப்படின்ற மாதிரி. நான் மாநில தலைவர், நான் சொன்னால் அமித்ஷாஜி கேட்பார், இவர் கே இப்போ ஜி கேட்பார், என்னைய மீறி நீங்கள் போகிறீங்களா, அப்படியா, சரி அவங்ககிட்ட வாங்கிக்கங்க அப்படின்னு விட்டான். இப்போ annamalai நினச்சா மட்டும்தான் விஜயதாரணிக்கு எம்பி சீட்டே கிடச்சிருக்கும்,
ம்
எம்எல்ஏ சீட்டே கிடைக்கும், இல்லை ஏதாவது பதவி கிடைக்கும். அண்ணாமலையை பகைச்சா ஒன்றுமே நடக்காது அப்படின்றது, அண்ணாமலையை பகைச்சா ஒன்றுமே நடக்காது அப்படின்றது இப்போ உறுதியாயிருக்கா?
இதுதான் வந்து பாஜக, தமிழக பாஜக அரசு. இப்போ annamalai கேவலப்பட்டு கெஞ்ச விட்டாப்புல மேடையில் பொதுமக்கள்கிட்ட, ஐயா பாருங்கள் எனக்கு ஒரு பதவியும் தரல, கொடுக்க சொல்லுங்கள். கடைசி வரைக்கும் annamalai தர மாட்டாங்க.
ம்.
annamalai அந்த அம்மாவை துரோகியாக தான் நினைக்கிறார். நம்ம ஒரு மாநில தலைவர் இருக்கோம், அதை மீறி போய் டெல்லியில் போய் நாங்கள் தேசிய தலைவர்கிட்ட தான் சேரனா, போய் சேரு, போய் கேளுங்க, அங்கே போய் கேளுங்க, ஏன்ட்ட ஏன் கேட்குறீங்க, நீங்கள் எப்படி ஆகிறீங்கன்னு பார்ப்போம், எவன் சொல்கிறான் டெல்லியிலேருந்து நான் பார்த்துக்கிறேன், புரியுதா அப்படின்ற நிலைமைக்கு போய் ரொம்ப கேவலமாக போய் அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதைன்னு ஒரு பழமொழி இருக்குது பழைய காலத்தில்.
ம். ம். ஆமாம்.
அந்த கதைக்கு இந்த மாதிரி போயிடுச்சு.
ம். ஆனால் இப்போ பாஜக காங்கிரஸில் அவங்க இருந்ததுக்கு அவங்க எதிர்பார்த்தது அதிகங்கிற மாதிரி விமர்சனம் இருந்தாலும் பாஜகவுக்கு vijayadharani ஒரு வேல்யூ தானே, ஒரு ஆடட் தானே. அப்போ அந்த கட்சியில் வந்து நீங்கள் இல்லை இல்லை அந்த கட்சியில் நீங்களே பாருங்கள், annamalai யை விட பல மடங்கு அரசியல் அனுபவம் உடையவர்.
எதுக்கு ஆர்டரு?
வேறு விமர்சனங்கள் நீங்கள் வேறு
அது தேவையே இல்லையேங்க. அரசியல் அனுபவம் உடையவன்லாம் தான் நான் பிஜே பிஜேபி அழிச்சவங்க தான்.
ஏங்க இவங்க அவங்க முதன் முறை சட்டமன்ற
ஹெச் ராஜா கூட தான் அரசியல் அனுபவம் ஜாஸ்தியாக இருக்குது.
அவங்க vijayadharani யோட கூட சீனியரு.
அதுக்கான ஆ இருக்குன்னு சொல்லலாம்.
ம்.
சங் பரிவார் காலத்துலேருந்து இருக்கார். அப்போ அவரில் தேசிய தலைவர் ஆயிருக்கணும் நேரம் நட்டாக்கு பதிலாக. ஏன் டம்மி பீஸ் ஆக்கி போட்டு தூக்கி போட்டு சிமெண்ட்டில் போட்டு சிமெண்ட் மூட்டையில் தள்ளி விட்டாங்க?
இல்லை, அவர் வந்து எனக்கு இந்த தேர்தல் அரசியல் இதில் தான் விலகுறேன் அப்படின்ட்டார்.
அது ஓட்டி விட்டதுங்க, விரட்டி விட்டது. அவர் வேணான்னு சொன்னது.
இல்லை, அவரே நான் இனிமேல் க கருத்தியல் மட்டும் செயல்படுறேன், இதுலேருந்து விலகிக்கிறேங்கிற மாதிரி அவர் சொன்னார் இடையில.
அவர் போட்டு அடித்த அடியில் தான் நாங்கள் விலகினார். அதே மாதிரி ஒரு கட்டத்தில் இந்த மாமே போட்டு அடிக்கிற அடியில் விலகிறோம்
பாஜக விட்டே போயிடுவாங்களா?
போயிட்டு அவர் ஒரு வழக்கறிஞர், எப்படி சேர்ப்பாங்க?
திருப்பி காங்கிரஸ்க்கு வந்துடுவாங்க.
வந்தால் டம்மி பீஸ் ஆக்கிடுவாங்க, சீட்லாம் தரமாட்டாங்க. எதுக்கு ஜெயிக்க போகிற இடங்க? யார் நின்னாலும் ஜெயிச்சிட்டாங்க இல்லை. இப்போ நான் எனக்கு செல்வாக்கு, உங்கள் செல்வாக்கு என்னன்றதை காங்கிரஸ் காமிச்சிச்சுல்ல. யாரோ ஒரு சின்ன லேடியை, சிறு வயது பெண்ணை நிறுத்தி ஜெயிச்சிட்டாங்கல்ல. இப்போ vijayadharani மூஞ்சியை கொண்டு போய் எங்கே வச்சுக்கிறோம்? அவ்வளோதாங்க. இவரெல்லாம் டம்மி பீஸ் தாங்க. கட்சி தாங்க இவர் இவர்களை வச்சுருக்கு. கட்சியை விட்டு வெளில போனால் செல்லா காசுங்க. vijayadharani யை வச்சா கட்சி இருக்குது. ஜி கே வாசனே அப்படி தான் துள்ளிட்டு தெரிஞ்சாப்புல ஒரே போட போட்டாங்க மண்டையில் போட்டு ஒழிச்சு கட்டி ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விட்டாங்கல்ல. அது உங்கள் அப்பா காலம் தம்பி, நீங்கள் வந்து வராதிங்க, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், இல்லை தனியாக போய் நின்னீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் ஆக்கிங்கன்ட்டாங்க. இப்போ எம்எல்ஏ கூட ஆக முடியல.
வாசனுக்கு பொறுப்புலாம் தந்தாங்க காங்கிரஸில், தலைவர் பதவி தந்துமே அதுக்கு போக மாட்டேன்.
என்ன பொறுப்பெல்லாம் தந்து அதுக்கப்புறம் அது அது வந்து இப்போ ஓவர் ஆட்டம், அது வேறு சில காரணங்கள் வெளியே சொல்ல முடியாத காரணங்கள் இருக்குது, அனுப்பி விட்டாங்க. சரியா? ஸோ வாசன் நான் தான் கட்சி, நாங்கள் தான் நாங்கள் தான் தமிழ்நாட்டிலன்னா சரி தம்பி போயிட்டு வாங்கன்ட்டாங்க.
ம் ம் ம்.
மூத்த தலைவர் நம்ம இல்லை. இப்போ வெளியே போய் அனாமத்தா போனார்ல, ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாமல் ஒன்றுத்துக்குமே ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு கூட தொகுதிக்கு வாங்க முடியாத நிலைமைக்கு போயிட்டார்ல. இப்போ என்ன பண்ண சொல்கிறீங்க? அந்த மாதிரி தான் vijayadharani யை வச்சா கட்சி. vijayadharani ன்னு யாருன்னு தெரியாதுங்க மக்களுக்கு.
இல்லை, இப்போ vijayadharani யை ஒரு பெரிய பொறுப்பு வந்துடக்கூடாதுன்னு குமரி மாவட்டம் என்ற அடிப்படையில் பாஜகவினுடைய சீனியர் தலைவர் பொன்னார் நினைப்பாரோ?
ஏன் பொன்னார் அந்த ஏரியாவில் கட்சியை வளர்த்து வச்சுருக்காரு.
ஆமாம், அதான் கேட்குறேன்.
அவர் இன்னொருத்தரை கூப்பிட்டு இப்போ எம்பி பதவியை கொடுத்துட்டு அவர் வீட்டுக்கு வீட்டில் இருக்கிற அவர் என்ன சொம்பையா?
புரியுதா?
இல்லை, அவரே கொஞ்சம் போட்டியாக தான் நினைப்பார் vijayadharani
அவர் ஏங்க போட்டி நினைக்கிறார்? அவர் தாங்க அந்த கட்சியேங்க.
கன்னியாகுமரியில்.
கன்னியாகுமரியை பொறுத்தளவுக்கு அவர் தான் கட்சியை வளர்த்தெடுத்து ஒரு நாள் உயிர்ப்போட வச்சுருக்கிறது. அந்த தொகுதி முழுவதுமே பார்த்தீங்கன்னா அது ஆர்எஸ்எஸ்ஸு, இப்போ இந்து முன்னணி இவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தொகுதிங்க. அதில் யாரை நிறுத்தினாலும் கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் ஓட்டு வாங்குவாங்க. இவ்வளோ ஒரு இவங்க அவங்க ஜெயிப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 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 பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட்லாம் தோற்று போவாங்க. அப்படி ஒரு தொகுதி தான் அது. அந்த தொகுதியை கொண்டு போய் இந்த அம்மா கொடுப்பாங்களா? அது வந்து தேசிய அரசியல் செய்யக்கூடிய தொகுதி. அது காங்கிரஸாக பிஜேபியான்னு போகக்கூடியது.
ம்
அதில் பிஜேபி சைடில் பொன்னார் தான் எல்லாத்தையும் வளர்த்து எடுத்து இவ்வளோ தூரம் பண்ணார். அப்புறம் பொன்னாரே விட்டுட்டு போவாருன்னு எப்படி சொல்ல முடியும்?
ம் சரி,
பொன்னாரே ஜெயிக்க முடியலையேங்க பிஜேபின்னு. அப்புறம் என்ன
அலைன்ஸ் இல்லாமல் அங்கே ஜெயிக்க முடியல. ஆனால் பாஜகவுக்கு வலுவான பகுதி தான் அது. பாஜகவுக்கு பாஜக காங்கிரஸ் ரெண்டு தேசிய கட்சிக்குமே அந்த பகுதி கொஞ்சம் வலுவான பகுதி தான்.
வலுவான வலுவான பகுதி தான் அது.
ம்
விஜயதாரணிக்காக வலுவான பகுதின்றது நினச்சது தான் தப்பு.
அப்படியே அவங்க நினச்சிக்கிட்டாங்க. ம் அது காங்கிரஸுக்கு கிடைச்ச இது.
நம்மளால் தான் நமக்கு தான் அது இப்போ நிரூபிச்சிருச்சு காங்கிரஸ்.
ம் ம்
ஒரு இளம் வழக்கறிஞர்களை தூக்கி போட்டு ஜெயிக்க வச்சிருச்சு கூட்டணியில், காங்கிரஸ் திமுக கூட்டணி.
ம் இவங்களும் வழக்கறிஞர் தான்.
அதுதான் சொல்கிறேன், சீனியர் வழக்கறிஞர் ஜூனியர் வழக்கறிஞர்கிட்ட தோத்த கதை தான். இந்த படம் பார்த்துருக்கீங்களா?
ம் ம்
நீயும் நானுமா கண்ணா நீயும், அந்த மாதிரி.
கௌரவம்.
அது ஆண்கள் சிவாஜி பாடுறது, இதில் பெண்கள் பாடுறது.
ம்
சுசிலா பி சுசிலா பாடினா எப்படி இருக்கும்?
ம் அந்த மாதிரி.
கண்ணாக்கு பதிலாக கண்ணே போட்டுக்க வேண்டியதான்.
ம்
கண்ணே நீயும் நானுமா, காலம் மாறலாம் கௌரவம் மாறுமா நெவர் அப்படின்னு.
அந்த மாதிரி தான் அது.
ஆனால் மாறிடுச்சே காலமும்.
கை மாறலாம், கௌரவம் மாறலாமா?
அவர் இப்போ வந்து காலமும் மாறிடுச்சு, கௌரவமும் போச்சு, அனாமத்தாக்கி தெருவில் விட்டாங்க. இப்போ தெரு தெருவாக கதற அளவுக்கு ஆக்கி விட்டாங்க.
ம்
புரியுதா உங்களுக்கு? பொதுக்கூட்டு மேடையில் போய் கதற அளவுக்கு கேவலமாக்கி விட்டாங்க.
சரி, எனக்கு நம்பிக்கை கொடுத்து தான் கூப்பிட்டாங்க, நான் அந்த எதிர்பார்ப்பில் தான் வந்தேன்னு ஓப்பனாக சொல்கிறாங்களா? அப்போ ஏதோ ஒன்று சொல்லி தானே கூப்பிட்டு அதை காப்பாற்ற வேண்டிய கடமை இருக்குல்ல.
அது முருகன் சொல்லியிருப்பார். முருகன் சொல்றது annamalai கேட்கணும்லங்க.
ம் ம்
புரியுதா?
ம்
வாங்கம்மா பார்த்துக்கலான்னு தான் சொல்லியிருப்பாங்க. இது ஒரு உறுதிமொழி. அது உடனே வாங்கம்மா பார்த்துக்கலான்னா உடனே இவங்க வந்தோடனே மத்திய அமைச்சர்னு எழுதி கொடுத்துருவாரு முருகன்.
பத்திரத்தை அள்ளி கொடுக்க முடியும்.
முருகனே டம்மி பீஸாக போட்டு வச்சுருக்காங்க அமைச்சராக.
ம்
முருகன் கையெழுத்து போட்டு வந்திருப்பவர் திறமைசாலி, மூன்று முறை எம்எல்ஏவாக இருந்தவர், அவர் உடனடியாக உடனடியாக மத்திய அமைச்சராக அவரை நியமிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு முருகன் எழுதி வந்தீங்க மேடம், ஓகே நல்லதுன்னு கொடுத்து உடனே நீங்கள் போய் பாருங்கன்னா பிரித்து பார்த்தா டூ அட்ரஸ் நீங்கள் சொன்ன மாதிரி மோடிஜி காப்பி டு அமித்ஷாஜின்னு போட்டிருக்கோம்.
<laughs> இந்த லெட்டர் போய் மோடிட்ட கொடுங்க அப்படின்னு.
இந்த அம்மா எங்கே போய் மோடிஜியை பார்க்கணும்? உக்ரைன் உக்ரைன் போய் தான் பார்க்கணும். உக்ரைன் ஃப்ளைட்டு பிடிச்சி போய் அங்கே போய் காத்திருந்து அவர் வராரு அப்படின்னோடனே அங்கே பார்த்து தான் கொடுக்க முடியும்.
ம்
இல்லை போலாந்தில் ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்து தான் ஜியை கொடுக்க முடியும். இங்கே எங்கே போய் கொடுக்க முடியும்?
ம் ம்
அந்த மாதிரி நிலைமைக்கு ஆளாக்கி விட்டு இருக்கிறது இருத்து இருந்ததையும் பறித்து கொண்டாண்டின்ற மாதிரி ஆயிடுச்சு.
ம். இப்போ குஷ்புக்கு ஒரு பொறுப்பு இருக்குது, tamilisai ஆளுநர்லாம் ஆயிட்டாங்க. அந்த வகையில் விஜயதாரணியும் ஒரு செலிபிரிட்டி.
vijayadharani இப்போ தானே கட்சியில் சேர்ந்தவொடனே அடுத்த நாள் ஆளுநர் ஆகிறார்.
இல்லைங்க, கட்சியில் சேர்ந்தது இப்போங்க, அவங்க ஒரு செலிபிரிட்டிங்கனால தானே சேர்த்தீங்க நீங்கள்.
செலிப்ரிட்டி கிடையாது. யார் சொன்ன செலிப்ரிட்டின்னு?
அவங்க சரிங்க, தமிழ்நாடு முழுக்க தெரிந்த முகம், அந்த அடிப்படையில் தானே பாஜக போனாங்க.
தமிழ்நாடு முழுவதும் தெரிஞ்ச மூணு உங்களுக்கு தெரியுமா? இப்போ உங்கள் கேமராமேன்ட்ட கா காட்டுங்க, vijayadharani ஃபோட்டோ காட்டுங்க, யாருன்னு இந்த லேடியை பார்த்துருக்கேன் டிவியிலன்னு சொல்லுவாங்களே தவிர யாருன்னு தெரியாது.
இல்லைங்க, பத்து பதினஞ்சு வருஷமாக எல்லா மீடியாலும் பேசுகிறாங்க. ம். அந்த வகையில் தெரிஞ்சிருக்கணும் எல்லாருக்கும்.
அந்த வகையில் தெரிஞ்சால் அக்காமா
vijayadharani tamilisai ஃபைட்டெல்லாம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளோ ஃபேமஸுங்க. விவாதங்கள்
பத்து வருஷத்துக்கு பார்த்தீங்களா, நீங்களே சொல்றீங்க பத்து வருஷத்துக்கு முன்னே.
பத்து பன்னெண்டு வருஷம் கூட இருக்கும். ம்.
அது பழைய கதைங்க, புரியுதா உங்களுக்கு?
ம்.
அது பழைய கதை. இப்போல்லாம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஃபேமஸாக இருந்தீங்கன்னா உங்களை கட்சி ஆஃபீஸ்க்குள்ளே விட மாட்டாங்க.
ம்.
இப்போ கரண்ட்டில் இருக்கார், டிக்டாக் போடுறாரு, பெரிய ஆளுன்னா டக்குன்னு மத்திய அமைச்சர் ஆக்கிடுவாங்க. புரியுதா?
அந்த மாதிரி போயிடுச்சு. ம்.
அந்த மாதிரி நிலைமை போச்சு. இப்போ தான் பிரியாணியை பற்றி பிரித்து பிரித்து பேசுவார் அப்படின்னீங்கன்னா உடனே இங்கே பொதுச்செயலாளர், மாநில பொதுச்செயலாளர் ஆகிடலாம்.
அப்படிதான் கட்சியில் நிலைமை இருக்குது.
ஆமாம், எவ்வளோ இப்போ கிராம்பு போடணும், எவ்வளோ பட்டை போடணுன்றதை தெளிவாக சொல்லுவார் அப்படின்னீங்கன்னா நீங்கள் கொள்கை பரப்பு செயலாளர்.
ம். ஏன்னா மக்கள்கிட்ட ரீச் ஆகிருக்காருப்பா, அவ்வளோதான்.
ஆமாம், அவ்வளோதான்.
எப்படி ரீச் ஆனாருங்கிறல, ஏதோ ரீச் ஆகுறாரா?
மக்கள் ரீச் ஆகிருக்காரு, இதை போட்டால் பார்ப்பாங்க
ம். ம்.
அப்படின்ற மாதிரி அரசியல் போயிட்டுருக்கு. நீங்கள் இப்போ போய் vijayadharani முன்புன்றீங்க, அதெல்லாம் வேலை கேட்காது.
பத்து ஆண்டுகளுக்கு முன்பு அப்படிங்கிறீங்க. சரி, இப்போ அவங்களுடைய அரசியல் எதிர்காலம் பாஜகவில் என்ன?
என்னன்னா ஜீரோ தான். எதான் நம்ம எலெக்ஷனுக்கு முன்னாடியே பேசியிருக்கோம்ல.
சரி, இப்போ ஒரு பொதுக்கூட்டத்தில் ஒரு லேடி கேட்டிருக்காங்களாங்க எனக்கு என்ன பொறுப்புன்னு.
எலெக்ஷனுக்கு முன்னாடியே ப பொ இடைத்தேர்தலுக்கு கேண்டிடேட் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம பேசியிருக்கோம் அதை பற்றி. விஜயதாரணியை டீலில் விட்டுருவாங்க, ஜீரோ தான் vijayadharani அப்படின்னு. இப்போ நீங்கள் இத்தனை மாதம் கழிச்சு கேட்குறீங்களே இப்போ.
ம். இல்லை, இப்போ அது ஓகேங்க. இப்போ அவங்க பேசியிருக்காங்க பொதுக்கூட்டத்திலேயே எனக்கு என்ன பொறுப்புன்னு கேட்டிருக்காங்க.
அது மக்கள் எய்தாப்பில் உட்காந்துருக்க மக்கள்கிட்ட தான் கேட்கணும்.
இல்லை, பாஜக சே ஒரு லேடி நம்ம நம்மளை நம்பி வந்தவங்க இப்படி கேட்டிருக்காங்கன்னு ஏதாவது பொறுப்பு தர மாட்டாங்களா?
பொறுப்பு அங்கே இருந்தால் தானே இப்போ கொடுத்து என்ன பிரயோஜனம்? ஏதாவது தமிழ்நாட்டில் பாஜக ஜீரோ என்ன இப்போ போனால் இப்போ கருநாகராஜன்லாம் இருக்கார் இங்கே டாப்பில் இருக்காப்புல.
ம். ம்.
அதில் போய் எங்கேயாவது ஒரு ஓரஞ்சாரத்தில் வேலை பார்க்க வேண்டியதான். இப்போ அகில இந்திய மகளிர் அணி தலைவி யார் பிஜேபியில்?
இவங்க வானதி சீனிவாசன் இருக்காங்க.
சீனிவாசன். வானதி சீனிவாசன் என்ன பண்ணிட்டாப்புல? அந்த பதவி வச்சு என்ன தான் பண்ணிச்சு? ஒன்றுமே பண்ணல. அதே மாதிரி தான்
இப்படியே சொல்லுவாங்க, இந்த பதவி வாங்கி என்னம்மா பண்ண போற அப்படின்னு கேட்டு.
பணம் போகிற எதுக்குமா ஆசைப்பட்றீங்க? இல்லை நான் போட்டுக்குவேன் பின்னாடினாலும் பார்ப்போம்மா சார்.
ஆனால் நான் எல்லாரையும் நம்புறேன்னு சொல்லியிருக்காங்க. பொன்னார் அவர்கள், தம்பி annamalai அவர்கள், தம்பி annamalai எல்லாரும் டாப்பு.
தம்பின்னு சொன்னோன்னே annamalai ஏற்றுக்காதுங்க.
ஆமாம், நீ ஜூனியர் நான் சீனியருங்கிற மாதிரி ஆயிரும்ல.
அப்போ காட்டும் போதே அப்படியே அக்கா, அப்படியே அவர் ஒன்றும் அக்கான்னு சொல்ல மாட்டாப்புல. இவர் அக்கா ஏஜ் கிடையாது, சித்தி வயசு. சரிங்க சித்தி அப்படின்னு.
வானதி சீனிவாசன் இவங்கெல்லாம் ஒரே வயசு தானேங்க இருப்பாங்க.
ஆனந்த் சீனிவாசனோட அவங்க சீனியராக இருப்பாங்க. சரிங்க சித்தின்னு, உங்கள் தம்பியா அவர் சித்தின்னு.
ஒரு தலைவனை எப்படிங்க நீங்கள் போய் பொது மேடையில் வச்சு தம்பின்னு சொல்லி தம்பி எனக்கு சீட்டு கொடுங்கன்னு கேட்டால் உங்களுடைய ஆளுமையை காட்டுறத தானே காட்டுறதை தானே அர்த்தம்.
பா பா வயசுல சின்னவர், பாசமாக ஒரு அண்ணன் தம்பிங்கிறதுல என்ன தப்பு இருக்கு?
அது கட்சியில் சரிங்க சித்தின்னு அவர் சொன்னார்னா என்ன என்ன பண்ணுவீங்க? அதை ஏற்றுக்குவீங்களா நீங்கள்?
ம்.
சித்தி வந்தாங்க, சித்தி பதவி கேட்டாங்க, சரிங்க சித்தி பண்ணிடலாம் சித்தி அப்படின்னு சொல்லணும்.
அப்போ எவ்வளோ கெஞ்சினாலும் கிடைக்காதா?
கெஞ்சினா இல்லை, கெஞ்சுறதுக்குன்னு ஒரு இது இருக்குங்க.
ம். ஒருவேளை பொதுக்குழு சே
பிச்சை பிச்சை எடுக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இந்த தெரு அந்த தெரு போயஸ் கார்டனில் தான் பிச்சை எடுப்பேன், தே தே தேனாம்பேட்டையில் எடுப்பேன், டி நகரில் எடுக்க மாட்டேன்லாம் சொல்ல. பிச்சைன்னு இறங்கிட்டா எங்கே சோறு போடுறான்னு அங்கே போய் ஆகணும். எஜமா அப்படின்னு நீ நூறாண்டு வாழணும் எஜமா, நீங்களாம் நூறு வருஷம் வாழ்வீங்க, தாயே புண்ணியவதின்னு வைங்க. அது மகா டுபாக்கூராக இருக்கும். அந்த வீட்டில் போய் பிச்சை எடுக்கிறவன் பார்த்துருக்கீங்களா? தாயே புண்ணியவதி போடுங்கன்னா அது புண்ணியவதியும் கிடையாது, புள்ளங்காவதியும் கிடையாது, அது ஒரு சைத்தானாக இருக்கும். அதுகிட்ட போய் புண்ணியவதின்னு தான் சொல்லி ஆகணும் நீங்கள். அப்போ தான் போடுற சோறுனாலும் நாலு பேரில் ஒருத்தன் போடுவாங்க. நீ அங்கே போயிட்டு தம்பி பெரியம்மா சோ இது போடுங்க, சித்தி சா பிச்சை போடுங்க அப்படின்னா
இல்லை, இவங்க பொதுக்குழுவில் வச்சு கேட்டிருந்தா கிடைச்சிருக்குமா? இல்லை, இவங்க பொதுக்குழுவில் வச்சு கேட்டால் கிடைச்சிருக்குமா?
எங்கே கேட்டாலும் கிடைக்காதுங்க. எப்படிங்க கிடைக்கும்? தம்பின்னு சொன்னால் எப்படிங்க கிடைக்கும்? தலைவனை தம்பின்னு சொன்னால் ஏற்றுக்குவாங்களா?
ம். சரிங்க சரிங்க.
annamalai விட்டுருவாப்லையா?
vijayadharani ஏஜில் மூத்தவங்க, சீனியரு, அரசியல்லையும் சீனியரு.
அப்போ வெளியே இருக்குன்னு திருப்ப சீனியர் எங்களுக்கு அப்போ அப்போ பார்த்தா இப்போ பிஜேபியில் தொண்ணூறு வயசில் யாராவது தான் போட்டிருக்கணும். அத்வானி தான் தலைவராக இருக்கணும். என்னங்க?
சீனியர்.
ஆமாம், அதெல்லாம் ஒரு தலைவர், ஒரு கட்சி தலைவர்னா தலைவர்னு தான் சொல்லணும். தலைவர் எங்கே இருக்கார்? தலைவர் என் தம்பி, எங்கள் தம்பி எங்கே இருக்கார்? தம்பி எங்கே? annamalai சின்ன பையனே, அந்த பையனை எங்கே? annamalai தம்பி காணா அப்படின்னு நீங்கள் பேசுவீங்க. உங்களுக்கு எப்படிங்க பதவி தருவாங்க? புரியுதா உங்களுக்கு? இந்த விஷயத்தில் நம்ம annamalai யை வந்து நிச்சயமாக பாராட்டுறோமோ இல்லையோ, annamalai யோட செயல்பாட்டை நம்ம சொல்லி ஆகணும்.
கண்டிப்பாக
நீ தம்பின்னு கேட்டு போஸ்டிங் கேட்டால் எவங்க தருவான்?
ஒரு காங்கிரஸ்லேருந்து வந்தாங்க ரொம்ப நம்பிக்கையுடன். அது கரெக்டாக தேர்தல் நேரத்தில் அவங்க மாறினது பரபரப்பாச்சு.
அதோட அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ம். கண்டிப்பாக பாஜகவில் நடக்கின்ற இந்த விஷயம் அது ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுனதா விவாதம். பொதுக்குழு கேட்டிருந்தா நீங்கள் நானும் அதை பற்றி பேச. ஏன்னா கட்சி அவங்க கட்சிக்குள்ளே இது மாதிரி திமுகக்குள்ளே ஆயிரம் பேர் பதவி ஏறிட்டு இருப்பாங்க, அதிமுகவில் கேட்பாங்க அதெல்லாம். ஆனால் பொதுக்கூட்டத்தில் வந்து
போ இல்லை, அதாவது ஒரு பிச்சைக்காரன்னு வச்சுக்கலேன், அவனே கோயில் வாசலில் இன்றைக்கி ஏதாவது இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி கோயிலுக்கு கூட்டம் வரும்னு பிச்சை எடுக்க வந்திருக்கான்னு வைங்க, அவன்கிட்ட போய் பிச்சை எடுக்கிறதா எப்படி இருக்கும் கதை? அந்த மாதிரி annamalai யே மக்கள்கிட்ட பிச்சை கேட்டு வந்திருக்காப்புல. பார்த்து செய்யுங்க பிஜேபி உங்களுக்கு அதை செய்து இதை செய்து பார்த்து ஓட்டு போட்டுன்னு ஓட்டு பிச்சை கேட்கறதுக்கு வந்திருக்காப்புல. அந்த annamalai கிட்ட போய் இந்த அம்மா பதவி பிச்சை கேட்டுச்சுன்னா எப்படி போடுவாங்க?
ம்.
சரி, annamalai கிட்ட கேட்டால் கூட ஒரு நியாயம் இருக்குது. தம்பி வாங்குற பிச்சையில் எனக்கு கொஞ்சம் சோறு போட்டுருங்க கொஞ்சம் அப்படின்னு கேட்கலாம். எவன் பிச்சை போட்டானோ அவன்கிட்டே போய் இந்த மாதிரி இவர்கிட்ட கொடுக்க சொல். இப்போ ஒரு கூட்டம் இருக்குது, ஒருத்தன் போய் பிச்சை எடுக்கிறான், சாப்பாடு வாங்கிட்டான். நம்மளும் போய் பிச்சை எடுக்கிறதா இருந்தால் அவன்கிட்ட தான் பிச்சை எடுக்கணும். அதை விட்டுட்டு பொதுமக்களே நீங்கள் அவருக்கு பிச்சை போட்டீங்க, எனக்கு பிச்சை போட சொல்லுங்கள், அவர் வச்சுருக்கிறதுல கொஞ்சம் போட சொல்லுங்கன்னா எப்படிங்க? இதுக்கு லாஜிக்கு லாஜிக்கு இடிக்குதா இல்லையா? அதனால் இந்த அம்மா வந்து பதவி பிச்சை எங்கே எடுக்கணும், எந்த நேரத்தில் எடுக்கணும், யார்கிட்ட எடுக்கணும், எப்படி எடுக்கணும், எல்லாமே இருக்குது.
கண்டிப்பாக இந்த விவகாரம் இதை எப்படி பார்க்கணுங்கிறத ஒரு பத்திரிகையாளராக கட்சி விட்டு கட்சி வர்றது, பதவி பெறுறது, இதுக்கு பின்னால் உள்ள அரசியல், ராஜதந்திர அரசியல், அதுவும் தேசிய கட்சினா டெல்லி அரசியல், இது எல்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்து தான் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குங்கிறத ரொம்ப விரிவாக மக்களுக்கு சொன்னீங்க. நன்றி.
வணக்கம்.